இது ஒரு தந்தை ஊருக்காக கட்டிய கோவில். இது அவர் தனையனுக்காக ஊரே கட்டிய கோவில். வேலூருக்கும் காட்பாடிக்கும் இடையில் பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள திருத்தலமான இந்த காங்கேய நல்லூரில்தான் ஆன்மீகத்தில் வறியவர்களுக்கெல்லாம் வாரி தந்த ஒரு வள்ளல் அருட்செம்மல் அவதரித்தார். வேகமாக வளர்ந்து வந்தாலும் இன்றும் ஒரு கிராமத்தின் அழகை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த ஊர். ஊரின் சிறிய தெருக்களுக்கு மத்தியில் உயர்ந்தோங்கி நிற்கும் Murugan கோவில் கோபுரம். தானே முன்னின்று குடமுழுக்குச் செய்த கோபுரத்தை தன் தனையனின் திருவளாகத்திலிருந்து தன் மனைவி மாதுஸ்ரீ கனகவல்லி அம்மையாருடன் இன்றும் தரிசித்து வருகிறார் புராணேதிகாச பாரங்கதர் சிவத்திரு மல்லையதாசர். வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு அவர் செய்த தொண்டின் பயனாக தமிழே உருவாக ஒரு திருக்குழந்தை பிறந்தது. திருப்புகழ் ஜோதி, பிரவசன சாம்ராட், Arulmozhiarasu, சரஸ்வதி கடாட்சாமிர்தம், ஷட்பதானந்தா, இசைப்பேரறிஞர், அமுதமொழி கொண்டல், திருப்பணி சக்கரவர்த்தி, திருப்பணிச் சரபம், சொற்பொழிவு வள்ளல், சகலதேச சத் பிரசங்க சக்கரவர்த்தி, கலைமாமணி, பொற்பு, கௌரவ முனைவர், படைப்பிலக்கிய பெருமகன், இலக்கிய முதுமுனைவர், இசை நற்கலைஞர், தமிழ்ப் பேரவைச் செம்மல், ஞானக்கதிரவன், நற்றொன்று வாரி, அமுதப் பெருங்கடல், முத்தமிழ் வள்ளல், முடிவுரை முத்து என இத்தனை பரிசுகளுக்கும் பெருமைகளுக்கும் சொந்தக்காரர். பின்னாட்களில் திருமுருக Kirupananda Variyar என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தைதான். 1906ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 9ஆம் நாள் Murugan உக்கு உகந்த சஷ்டி திதி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார் Variyar. நாம நட்சத்திர எழுத்தின்படி தன் குழந்தைக்கு கிருபானந்தவாரி என்று பெயரிட்டார் மல்லையதாசர். மல்லையதாசருக்கு பிரசங்கம்தான் வாழ்வாதார தொழில். அவருடைய வருமானத்தை மட்டுமே வைத்து குடும்பம் கஷ்டஜீவனமாக போய்க் கொண்டிருந்தது. காரணம், வாரியாரோடு சேர்த்து 7 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள் என்று அந்த வீட்டில் மொத்தம் 11 குழந்தைகள். காங்கேயநல்லூரிலிருந்து வளர்புறத்திற்கு குடும்பம் குடிபெயர்ந்தது. இதோ பணிவை நினைவூட்டும் சிறிய நிலைவாசல் கொண்ட இந்த வீட்டில்தான் அந்த ஆன்மீக கொண்டல் வளர்ந்தது. அவ்வளவு வறுமையிலும் தன் பிள்ளைகளுக்கு கல்வி தருவதில் மட்டும் குறையே வைக்கவில்லை மல்லையதாசர்.
அவரே ஒரு பண்டிதராக இருந்ததால் தானே வீட்டில் வைத்து பாடம் நடத்தினார். நாள்தோறும் காலையில் எழுந்ததும் 1 மணி நேரம் இசைப்பயிற்சி, 7 மணிக்கு மேல் நன்னூல் முதலிய இலக்கணங்கள், பகல் உணவிற்கு பின் தேவாரம், திருப்புகழ், கீர்த்தனைகள், இரவு சரித்திர பாடங்கள் என முறை வைத்து கற்றுக் கொடுத்தார். இதனால் 5 வயதிலேயே Variyar புத்தகங்களை படிக்கத் தொடங்கிவிட்டார். அந்த வீட்டில் தமிழ் பயிர் செழித்து வளர்ந்தது. 10 வயதில் 10,000 பாடல்களை மனப்பாடமாக பாடிய போது அக்கம்பக்கத்தவர்கள் மலைத்து போனார்கள். மல்லையதாசர் தன் பிரசங்கங்களுக்கெல்லாம் கிருபானந்தனையும் உடன் அழைத்துச் சென்றார். தந்தையின் பிரசங்கங்களுக்கெல்லாம் பின்பாட்டு பாடுவதும் கையேடு வாசிப்பதும் கிருபானந்தனுக்கு பிடித்தமான பழக்கமானது. ஒரு கட்டத்தில் பிரசங்கம் செய்வது கடினமான தொழில் என்று கருதி மகனுக்கு வீணை கற்பிக்க ஏற்பாடு செய்தார் தந்தை. இடையில் 19வது வயதில் திருமணமும் முடிந்தது. தன் தாய் மாமன் சிவகுருவின் மகள் அமிர்தலட்சுமியை கரம் பிடித்தார். பிறகு தானே தனியாக பிரசங்கம் செய்யத் தொடங்கினார். செல்வம் சேரத் தொடங்கியது. சேர்ந்த செல்வத்தை தானே வைத்துக் கொள்ளாமல் மோகனூர் அருகே காந்தமலை அடிவாரத்தில் 1940லேயே 1 லட்ச ரூபாய் செலவில் அருணகிரிநாதர் அறச்சாலையை நிறுவினார். அதை தன் தந்தை மல்லையதாசரை வைத்தே திறந்து வைத்ததில் அந்த தந்தையின் மணிவயிறு குளிர்ந்தது. அன்று தொடங்கி 1993ஆம் ஆண்டு வரை பல்லாயிரக்கணக்கான சொற்பொழிவுகளாற்றி அதில் கிடைத்த பொருள்கள் அனைத்தையும் தான தர்மங்களுக்கும் ஆலய திருப்பணிகளுக்குமே செலவழித்து வந்தார். எளிய இடங்களில் தங்கி தானே சமைத்து உண்டு கிடைத்த பணத்தையெல்லாம் தொண்டிற்காகவே வழங்கி வந்ததால் இவரை மக்கள் 64வது திருப்பணி தொண்ட நாயனார் என்றும் Variyar சுவாமிகள் என்றும் அன்புடன் அழைக்கத் தொடங்கினர். இளம் பிராயத்தில் 6 அடி உயரத்தில் ஆஜானுபாகுவான தோற்றத்தில் பார்ப்பவர் கண்டதும் வணங்கத் தோன்றும் தோற்றப்பொலிவில் இருப்பார். Murugan மேல் அளவற்ற பக்தி கொண்ட Variyar காங்கேயநல்லூர் Murugan ஐயும் வயலூர் Murugan ஐயும் வணங்காமல் நீர்கூட அருந்தமாட்டார். வெளியில் எங்கு சென்றாலும் தன் மடியிலேயே Murugan சிலையை கட்டிக்கொண்டு செல்வார். அச்சிலைக்கு பூஜையும் அபிஷேகமும் செய்த பிறகுதான் உணவு உண்ணவே தொடங்குவார். முறைப்படி சங்கீதம் பயின்றவர் என்பதால் இவரது பிரசங்கத்தைப் போலவே இவர் பாடுவதையும் ரசிகர்கள் அவ்வளவு விரும்பினர். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி என்று தொடங்குவதிலிருந்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் என முடிக்கும் வரை கூட்டம் அப்படியே மயங்கி கிடக்கும்.
கைத்தலம் நீரை கண்ணி அப்பமோடவல் போரி கப்பிய கரி முகனதிலே கத்திடும் அடியவர் புத்தியிலுரை பவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தனுமதி வைத்திடுவாரன் மகன் மற்றொரு திரள் மத்தள வயிறனை உத்தமி புலல்வரை வட்டமே மலர் கோடு படிவேனே முத்தமீரடைவினை முற்படுகிறீரனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரிகிற அச்சிவனுரை அச்சரி பொடி செய்த அதிர்தீர அத்துயரதி கோடு சுத்திர மணிவரு அப்புறமகதி சிவமாகி அப்புற மகளும் அத்திரி Murugan ஐ அக்காலம் மணமருள் பெருமாளே.
யார் எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்று கேட்காமல் உண்மையான பக்தியோடு யார் அழைத்தாலும் பொருளை தூக்கி தூர வைத்துவிட்டு அருளை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு சொற்பொழிவாற்ற கிளம்பி விடுவார். அதே சமயம் சேர்த்தவற்றையெல்லாம் தான் வாரி வழங்குவதைப் போல தன் அன்பர்களும் செய்யுமாறு தர்மத்தை போதித்தார். ருத்ராட்ச மாலைகளை விரும்பி அணியும் இவர் எப்பொழுதும் புஷ்பராகக்கல் கடுக்கன் ஒன்றை அணிந்திருப்பார். ஒருமுறை கொடுமுடிக்கு சொற்பொழிவிற்குச் சென்றபோது காவிரியில் நீராடுகையில் துணைக்கு வந்திருந்த சிறுவனிடம் கடுக்கனை கழற்றிக் கொடுத்தார். திரும்பி வந்து பார்த்தபோது அதை காணவில்லை. ஆனால் அந்த ஊர்க்காரர் ஒருவர் சிறுவனின் கன்னத்தில் ஒரு அறை விட்டதில் கடுக்கன் திரும்பி வந்தது. Murugan ஏதோ உணர்த்துவதாக நினைத்த Variyar அன்றிலிருந்து கடுக்கன் அணிவதையே நிறுத்திவிட்டார். மேலும் அவர் அணிந்திருந்த தங்க ருத்ராட்சம், கௌரி சங்கர் முதலியவற்றை கழற்றி காங்கேயநல்லூர் Murugan கோவில் உண்டியலில் அர்ப்பணம் செய்துவிட்டார். வெள்ளை உள்ளம் கொண்ட வாரியாருக்கு குழந்தைகள் என்றால் கொள்ளை ஆசை. சொற்பொழிவுகளின் போது கேள்விகள் கேட்டு பரிசுகள் கொடுப்பார். ஒருமுறை சென்னையில் ஒரு சொற்பொழிவின் போது Murugan இன் அப்பா யார் என்று கேட்டார். திருவிளையாடல் திரைப்படம் வெளிவந்த நேரமாதலால் ஒரு சிறுவன் உடனே சிவாஜி என்று பதில் கூறினான். கூட்டத்தில் வெடிச்சிரிப்பு. வாரியாரோ புன்னகை மாறாமல், அவன் சொன்னதில் தவறேதுமில்லையே, ராஜாஜி காந்திஜி என்று பெரியவர்கள் பெயருக்கு பின்னால் மரியாதைக்காக ஜி போட்டுச் சொல்வது போல சிவனை சிவாஜி என்கிறான் பையன் என்றார். கூட்டம் மெய்சிலிர்த்து போனது. நகைச்சுவை உணர்வும் வாரியாருக்கு மிக அதிகம். ஒருமுறை ஒரு கூட்டத்தில் 56H பேருந்தில் நாம் ஏறினால் எண்ணூர் போகலாம், அதுவே 56H நம்மீது ஏறினால் நேராக எம்பெருமான் திருவடிகளை தொட்டுவிடலாம் என்று சொல்லி நிறுத்தியதும் கூட்டத்தில் பெருத்த சிரிப்பு அடங்க நெடுநேரமாயிற்று.
சோதனை வருகிறதெல்லாம் நமக்கு நன்மைக்கு என்று நான் எண்ணுவேன். தங்கம் அடிபட்டால் அணிகலமாகும். நான் வள்ளிமலையிலே ராஜகோபுரம் கட்டுறேன். அதுக்கு அஸ்திவாரம் போடுறதுக்காக பல தகுதி உள்ளவர்களெல்லாம் வரைச்சிட்டு அப்போது சிதம்பரத்தில் முதல் நாள் எனக்கு சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவு முடித்து கொண்டு வந்து கடலூரிலே ட்ரெயினை பிடிச்சேன். அது 1.5 மணி நேரம் தாமசமாக விழுப்புரம் போச்சு. விழுப்புரம் வண்டி போயிடுது. நான் காட்பாடிக்கு போய் அந்த வள்ளிமலைக்கு இப்போ வள்ளியம்மா அவதாரம் பண்ண இடம் வள்ளிமலை, ரொம்ப முக்கியமான ஸ்தலம் வள்ளிமலை. எம்பெருமான் திருவடி பலகாலம் தோய்ந்த இடம். அப்போ இந்த வண்டி போகிறதுக்குள்ளாக அந்த வண்டி போயிடுது. எனக்கு சொல்ல முடியாத துன்பம், ரொம்ப வேதனைப்பட்டேன். அம்மா உன்னுடைய திருப்பணிக்கு வரனே, இப்படி வண்டி தொடர்பு விட்டு போச்சு, என்ன செய்ய முடியும்? அது மலையடிவாரம், தந்தியும் கிடையாது. விடிகாலம் 5 மணிக்கு இன்னொரு வண்டி மதுரைக்கு போகுது. அந்த ட்ரெயினில் ஏறி 12 மணிக்கு திருச்சினாப்பள்ளியில் வந்து நான் பூஜை பண்ணாமல் தீர்த்தமும் சாப்பிட மாட்டேன். ஐயாறு மலை குளித்து பூஜை பண்ணிட்டு சாப்பிட்லான்னு போனால் ஒன்றும் கிடையாது, எல்லாம் மணி 2:30 மணி எல்லாம் சாத்தி. ஆண்டவனேன்னு வந்தால் ஒருத்தர் வந்து சுவாமி கொஞ்சம் ஆகாரம் பண்ணுறீங்களான்னு அவராக வழியை கேட்டார். ஆமான்னு உள்ளே இட்டும்போது அற்புதமான சாப்பாடு போட்டு. உங்கள் வேறு என்னென்ன? சுப்பிரமணிய ஐயர். 2 மணிக்கு வண்டி ஏறி 6, 6:30 மணிக்கு மதுரைக்கு வந்து நான் தங்கியிருக்க இடமெல்லாம் தெப்ப குளமாகுது. ஒரு ஈச்சையில் படுத்தது. பொழுது விடிஞ்சு 7:15 மணிக்கு அரியலூரில் ட்ரெயின் விழுந்தது. 300 பேர் இறந்து போனாங்க. அந்த ட்ரெயின் வந்து தொடர்பு இருக்குமானால் நான் விழுந்த வண்டியில் வந்திருப்பேன். அரியலூரில் எந்த வண்டி விழுந்ததோ அந்த வண்டியில் நான் வருவதாக ஏற்பாடு. அந்த வண்டியின் தொடர்பு விட்டதுனாலே முத வண்டிக்கே போயிடுது. அப்போது எனக்கு இந்த தன்மை தெரியல. அம்மா எனக்கு நீ இந்த துன்பத்தை கொடுத்தியேன்னு அம்மாவை சலிச்சுக்கினேன். அப்புறம் தான் அம்மாவுடைய பெருமை தெரியுது. நான் இந்த கொஞ்ச காலம் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் செய்த சோதனையிலே வருகிற நன்மை.
ஆன்மீக உலகை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த சாதாரண மக்களுக்கு கூட எளிதில் புரியும் அளவிற்கு பக்தி நூல்களான ராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், பக்த விஜயம், கீதோபதேசம், சிவாகம புராணம் போன்றவற்றை காதுகுளிர கேட்கச் செய்தவர் Variyar. ஆதிசங்கரர் முதல் ராமானுஜர், மத்வாச்சாரியார் போன்ற தத்துவ குருமார்கள் தந்த துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் உள்ளிட்ட 96 தத்துவார்த்தங்களையும் சரியா மார்க்கம், கிரியா மார்க்கம், யோகா மார்க்கம், ஞான மார்க்கம் என்ற 4 மார்க்கங்களையும் அதன் பலன்களையும் ஏதோ குழந்தை கதைகளைப் போல மக்களுக்கு தேன் தடவி தந்தவர். சங்க இலக்கியங்களையும் அரசர் பரம்பரைகளையும் புலவர் வரலாறுகளையும் வள்ளுவர், கம்பர், கபிலர், வில்லிபுத்தூரார், ஆண்டாள் உள்ளிட்ட 12 ஆழ்வார்கள், கவி காளமேகம், புகழேந்தி, நக்கீரர், சேக்கிழார் போன்ற பல பல கவிஞர்களையும் அவர்களின் படைப்புகளையும் சித்தர்களையும் அவர்களின் சூட்சுமங்களையும் விளக்கிச் சொன்னவர்.
திருப்புகழ் அமிர்தம் என்ற பத்திரிகை 37 ஆண்டுகள் நடத்தினார். அந்த திருப்புகழ் அமிர்தம் என்ற பத்திரிகையாலே அந்த ஒவ்வொரு மாதமும் 2 திருப்புகழ், அதற்கு விளக்க உரை. அந்த விளக்க உரை என்பது சாதாரணம் அல்ல. அந்த திருப்புகழை தொட்டு திருப்புகழாலே அவருக்கு திருப்புகழ் ஜோதி என்ற பட்டத்தையும் பெற்றவர். மதுரையிலே அவருக்கு ஒரு குருநாதர், அவர்தான் மணி ஐயர் என்பவர். அவருடைய மகள் 2 பேர்களுக்கு சுவாமிகளே திருமணம் செய்து வைத்தார், சொந்த அண்ணனாக இருந்து.
உலகம் முழுவதிலும் சுற்றி வந்து புகழேணியின் உச்சியில் இருந்த பொழுது Variyar சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கும் இந்த இல்லத்தில்தான் தங்கியிருந்தார். இந்த முகவரியில் உள்ள பதிப்பகத்தில் இருந்துதான் அவருடைய எண்ணற்ற புத்தகங்கள் வெளிவந்தன, இன்றும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சைவ சமய குரவர் நால்வரான ஞானசம்பந்தப் பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரர் பெருமான், மாணிக்கவாசகப் பெருமான் ஆகியோரின் தெள்ளுதமிழ் பாக்களையும் திருமூலரின் திருமந்திரத்தையும் பட்டினத்தார் பாடல்களையும் அருணகிரிநாதரின் திருப்புகழையும் தாயுமான சுவாமிகளின் பாடல்களையும் ராமலிங்க சுவாமிகளின் அருட்பாவையும் Variyar பாட கேட்டவர்கள் கொடுத்து வைத்தவர்கள்தான்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நிதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய்
அதற்கு அவர் கொடுக்கும் ஒவ்வொரு விளக்கமும் காலத்திற்கும் கேட்போர் நெஞ்சில் நிற்கும்படி இருக்கும். தெய்வ சிந்தையோடு மட்டுமே இருந்து விடாமல் தேச சிந்தையோடும் இருந்தவர் Variyar. காந்தி மகான், ஜவஹர்லால் நேரு, ராஜாஜி, காமராஜர், பாரதியார் போன்ற தொண்டர்களின் தியாகங்களைச் சொல்லி மக்கள் அனைவருக்கும் நீதி, நேர்மை, ஒழுக்கம் போன்றவற்றை கற்றுத்தந்த சமுதாய ஆசிரியர் Variyar. சொற்பொழிவு கூட்டம் என்றில்லை, பக்தியை பரப்ப அது எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி மகிழ்வோடு பயன்படுத்திக் கொள்வார் Variyar. வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகைகள் என அவரை கௌரவிக்காத ஊடகமே இல்லை எனலாம். சில திரைப்படங்களிலும் தன் முகம் காட்டியிருக்கிறார். சிவகவி என்ற படத்தின் கதை Variyar எழுதி கொடுத்ததுதான். அப்போது உச்சத்தில் இருந்த தியாகராஜ பாகவதர் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதால் அதை எழுதி கொடுத்தார். அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள் என அனைவருடனும் அன்போடு உறவை வளர்த்து அதையும் அருட்செயல்களுக்காகவே பயன்படுத்தினார். இவரை போற்றாத பெருமக்களே இல்லை என கூறலாம். வயது முதிர முதிர உடல் மட்டும் தளர்ந்து கொண்டே சென்றது வாரியாருக்கு. ஆனால் உள்ளம் இளமையாகிக் கொண்டே வந்தது. விளைந்த நெற்பயிராக உடல் வளைந்து எதிரில் அப்பன் Murugan எப்போதும் நிற்பதாக நினைத்து கொண்டது போல் சற்று குனிந்தேதான் இருக்க முடிந்தது அவரால். பல் போனால் சொல் போயிற்று என்பார்கள். ஆனால் வாரியாரிடத்தில் மட்டும் அது நடக்கவில்லை. அந்த பொக்கை வாய் திறந்தால் தமிழ் அருவி பொங்கி பாய்ந்தது.
இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்பர்.
நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை எல்லோம், ஏமாப்போம், பிணி அறியோம், பணிவேமல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. 7ஆம் நூற்றாண்டிலே பாடின பாட்டு.
1985ஆம் ஆண்டில் சுவாமிகளின் வாழ்க்கை துணைவியார் திருமதி அமிர்தலட்சுமி அம்மாள் காலமானார். மற்றவர்கள் கலங்கினர். ஆனால் தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆய வாழ்வு உற்றார் உடன் போம், உடன்பிறப்பால் தோள்வலி போம், பொற்றாலியோடு எவையும் போம் என்ற பாடலுக்கு விலக்காக தான் மட்டும் இயல்பாக இருந்தார். அவளுக்குரிய ஸ்டேஷன் வந்துவிட்டது, இறங்கிவிட்டாள். அடுத்த ஸ்டேஷனில் இறங்க நாமும் ஆயத்தமாக இருப்போம் என்றார். யாரால் இவ்வளவு பக்குவமாக இருக்க முடியும்? இப்படி தான் வாழ்ந்த ஒவ்வொரு கணமும் உலகிற்கு உபதேசங்களை உரைத்துக் கொண்டே இருந்தார். அவர் புகழுடம்பு எய்துவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பு அவரிடம் அன்பர் ஒருவர், சுவாமி, தாங்கள் இதுவரை பக்தர்களை தேடி தேடி போய் உபதேசம் செய்தது போதாதா? இனியாவது ஓரிடத்தில் தங்கி அன்பர்கள் தங்களை தேடி வந்து அருள் பெற அனுமதிக்க கூடாதா என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், நான் ஒரு பிரசங்கி. எம்பெருமான் கருணையால் நாளும் கிழமையும் நாடு சுற்றி பக்தியை என்னால் இயன்ற அளவு பரப்பி வருகிறேன். அப்பணியில் ஈடுபட்டிருக்கும் போதே இறைவன் என்னை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவே என் இறுதி ஆசை. என் இறுதி மூச்சு இருக்கும் வரை இந்த யக்ஞம் தொடரும் என்று பதில் கூறியிருக்கிறார். உலகின் தொடக்கத்தையும் முடிவையும் பற்றியே அனைவருக்கும் சொல்பவருக்கு தன் முடிவு தெரியாமலாயிருக்கும். தெரிந்தேதான் கூறியிருக்கிறார் அப்பெருமான். மருத்துவர்களின் வற்புறுத்தலையும் மீறி எதிர்பார்த்து காத்திருக்கும் லண்டன் நண்பர்கள் ஏமாந்துவிடக்கூடாதே என்ற எண்ணத்தில் பயணத்தை தொடங்கினார். 21/10/1993 லண்டனில் இறங்கியதுமே உடல்நிலை அவரை மருத்துவமனைக்குத்தான் கொண்டு சென்றது. நினைவு சென்று சென்று திரும்பிக் கொண்டிருந்தது. அவர்களை பார்த்து, பயப்படாதீர்கள், யமன் எப்பொழுதும் என்னை விட்டு 12 அடி தள்ளித்தான் நிற்பான். என்னை கேட்டுத்தான் என் உயிரை எடுப்பான். என் உயிர் இங்கே போகாது என்றார். ஆனால் பக்தர்கள் தன் நிலையை கண்டு படும் துயரை காணச் சகிக்காமல், கந்தவேளே, உன் காலடியில் என்னை சேர்த்து கொள்ள கருணை கொள்ள மாட்டாயா என்று கண்ணீர் சிந்தினார். மறுநாள் பம்பாய் வந்து அங்கிருந்து மற்றொரு விமானத்தில் சென்னைக்கு பயணித்துக் கொண்டிருந்தார். விமானம் திருப்பதி தாண்டிக் கொண்டிருக்கும் பொழுது, அடுத்தது திருத்தணிதானே என்று தன் அடியவர் சாத்தூர் ராஜேந்திரனிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்.
ஆனால் அது அவர் தெரிந்து கொள்வதற்காக கேட்டதல்ல, நாம் தெரிந்து கொள்வதற்காக சொன்னது என்பது அப்போது யாருக்கும் தெரியவில்லை. அவர் கேட்ட சில நிமிடங்களிலெல்லாம் முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு விட்டார். உருவாய் அருவாய் என ஓங்கிய குரலில் முழங்கும் அவரது திருவாய் மூடிக்கொண்டது. வேலை வணங்குவதே வேலை என்றிருந்த அவருக்கு வந்த வேலை முடிந்துவிட்டது. சாரீரத்தை தனக்காக Murugan எடுத்துக்கொண்ட பின் சரீரம் மட்டும் தரையிறங்கியது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் உதிர்ந்தது அந்த ஆன்மீக நட்சத்திரம். அவரது உடல் மீனம்பாக்கத்தில் இருந்து பெரம்பூர் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின் அங்கிருந்து காங்கேய நல்லூருக்கு கொண்டு வரப்பட்டது. பணித்த கண்களோடு பக்தர்கள் அந்த புனிதரின் உடலுக்கு பூசை செய்து நல்லடக்கம் செய்தனர். அடக்கம் செய்யப்பட்ட அந்த சமாதி நிலையம் பக்தர்களின் கைங்கரியத்தினால் மிக அழகானதொரு ஞான திருவளாகமாக எழும்பி நிற்கிறது. ஆகம விதிப்படி தமிழ் வேள்வி நடத்தி பேரூர் ஆதீனகர்த்தர் கைலை புனிதர் சாந்தலிங்க அடிகளார் இந்த திருவளாகத்தை திறந்து வைத்திருக்கிறார். வாரியாரின் திருவுருவம் உற்சவர் சிலை வடிவில் தங்க நிறத்தில் இன்று ஜொலிக்கிறது. தனக்கு மிக பிடித்த ரோஜாப்பூ மாலையை இன்றும் அவர் விட்டுவிடவில்லை. அதன் பின்புறம் கருப்பு பாய் விரித்தாற் போன்றுள்ள சலவைக்கல்லின் உள்ளே வெள்ளை உள்ளம் கொண்ட அந்த மகான் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதன் பின்புறம் கருத்த நிறத்தில் அவருடைய மற்றொரு பெரிய சிலை மூலவர் சிலை போல் நிற்கிறது. வாழும்போது அவர் அணிந்திருந்த ஆபரணங்கள் இப்பொழுது அந்த சிலையில் தங்கி அதற்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த அறிவு திருவளாகத்தை ஒருமுறை சுற்றி வந்தாலே நம் மனதில் இனம் புரியாத வெளிச்சம் பரவுகிறது. அருகோண வடிவில் அழகிய மண்டபம். நாமும் ஒரு தூணாக அங்கேயே இருந்துவிடக்கூடாதா என்று ஏங்கும் அளவிற்கு இதமான அமைதி. தன் பக்தனின் அமைதிக்கு காவலாய் ஆறுமுகன் அமர்ந்திருக்கிறான். அருகில் அவரது மெய்யான உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் ஒற்றை மாலையுடன் தங்கப்பழமாய் ஒளி வீசுகிறார் சுவாமிகள். வருவோர்க்கு 3 வேளைகளும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நம் காலத்தில் வாழ்ந்த வடலூர் வள்ளலாராகவே Variyar வணங்கப்படுகிறார்.
சுவாமிகள் காங்கேயநல்லூர் Murugan கோவிலுக்கோ அல்லது காங்கேயநல்லூருக்கோ எந்த பொது வேலை செய்வதாக இருந்தாலும் அவர்கள் தான் தன்னுடைய சொந்த உழைப்பினால் பிரசங்கத்தினால் ஈட்டுகின்ற பொருளை கொண்டு மட்டுமே செய்வார்கள். மற்ற ஊர்களிலே செய்யும் பொழுது பலதரப்பட்ட அன்பர்களிடம் சென்று பொருளாதாரத்தை வசூல் செய்து செய்வார்கள். காங்கேயநல்லூருக்கு மட்டும் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்துதான் பலதரப்பட்ட திருப்பணிகள், Murugan கோவில் திருப்பணி, சரவண பொய்கை திருப்பணி, சுவாமிகள் பெயரால் இயங்கும் 2 பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தற்போது தரம் உயர்ந்து பல ஆயிரம் மாணவர்கள் பயில்கின்றார்கள். இது தவிர தம்முடைய வாழ்நாளிலே வருடந்தோறும் கல்வி சுவாமிகளுக்கு மிக முக்கியமானது கல்விக்காக கொடுக்கின்ற கொடை.
ஏழை மக்கள் பல ஊர்களிலிருந்து நான் 6வது படிக்கின்றேன், 12வது படிக்கின்றேன், கல்லூரியில் தங்கி படிக்கின்றேன், விடுதி கட்டணம் கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு அரசாங்கத்திற்கு மனு செய்கின்ற மாதிரி சுவாமிகளுக்கு சுவாமிகளின் அன்பர்கள் மூலமாக மனு செய்வார்கள். சுவாமிகள் சாதாரணமாக அப்பொழுதே சுமார் 50,000 அளவுக்கு வருடந்தோறும் மாதா மாதம் உதவி செய்வார்கள், வருடந்தோறும் உதவி செய்வார்கள்.
ஒருமுறை தன் கனவில் சாது ஒருவர் உணவு வேண்டி நின்றதைக் கண்ட Variyar அது தான் மானசீக குருவாய் போற்றும் அருணகிரிநாதர்தான் என்பதைக் கண்டுகொண்டார். கனவின் பொருள் அன்னதானம் என்பதை உணர்ந்து கொண்டு தன் தந்தை குடமுழுக்குச் செய்த சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் தான் வாழும் காலத்திலேயே அனுதினமும் இடைவிடாத அன்னதானத்திற்கு வழி செய்தார். மேலும் அந்த ஆலயத்தில் அருணகிரிநாதருக்கு ஒரு சிலையும் அமைத்தார். இன்று அந்த சிலைக்கு நேர் எதிரே தெய்வத்திரு வாரியார் சுவாமிகளின் சிலையும் நின்ற கோலத்தில் அமைந்திருக்கிறது.
வள்ளிதேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் தொன்று தொட்டு பழமையான கோயில். இதை வாரியார் சுவாமிகளுடைய தந்தையான மல்லையதாசர் பாகவதர் அவர்களால் பெருமுயற்சியால் இவ்வாலயம் நிர்மாணிக்கப்பட்டது. அவர் மகனாரான Thirumuruga Kirupananda Variyar சமய சொற்பொழிவுகள் ஆற்றி இவ்வாலயத்தில் திருப்பணிகள் மேற்கொண்டார். அவர் கனவிலே அருணகிரிநாதர் வைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல தோற்றம் ஏற்பட்டது. அந்த தோற்றத்தின் காரணமாக இவ்வாலயத்திலே அருணகிரிநாதர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதை என் தந்தையினுடைய செவி வழி. அதனால் அருணகிரிநாதர் ஆலயம் வைத்து கும்பாபிஷேகம் செய்துவிட்டு சென்று விட்டார். அவருக்கு நைவேத்தியம் தேவை, நித்திய நைவேத்தியம் தேவை என்பதற்காக ஒரு நிலம் வாங்கி வைத்து அதில் வருகின்ற வருமானத்தை முச்சியகால நைவேத்தியம் 6 தேசாந்திரிகளுக்கு பட்டையாக போட்டு எல்லோருக்கும் வணங்க வேண்டும் என்றும், அர்த்தஜாமத்தில் அவருக்கு அருணகிரிநாதருக்கும் பள்ளியறை நாதருக்கும் நைவேத்தியம் செய்து 6 பேருக்கு சம்பாசாதம் வழங்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை எடுத்து எங்களுடைய தந்தையாரான ராஜாமணி குருக்களுக்கு அவர் சொல்லிவிட்டு சென்றார். அதன் பிரகாரம் இன்று வரை அவர் சொல் நீங்காமல் நடைபெற்று வருகிறது.
வாரியார் சுவாமிகளின் திருப்பணி என்றால் அதில் அழகு கொட்டிக் கிடக்கும் என்பதற்கு Murugan இன் இந்த பள்ளியறை ஒரு சான்று. காங்கேயநல்லூரில் Variyar பிறந்த இல்லம் இது. சிறுவயது புகைப்படங்கள், சிலை என வீட்டில் வாரியாரின் சுவாசம் நிரம்பிக் கிடக்கிறது.
வாஷிங்டன் பால்டிமோர் தமிழ்ச் சங்கமும் இலங்கை தமிழ்ச் சங்கமும் வழங்கிய பட்டங்கள் சுவற்றை அலங்கரிக்கின்றன. Thirumuruga Kirupananda Variyar அவதரித்த புனித பூமியில் வசிக்கிறோம் என்பதே இவ்வூர் மக்களுக்கு திகட்டாத இன்பமாக இருக்கிறது. காங்கேய நல்லூரைப் போன்றே அவர் வளர்ந்த வளர்புறத்திலும் ஏராளமான திருப்பணிகளைச் செய்துள்ளார் சுவாமிகள். நூற்றாண்டு நினைவு வளைவை தாண்டி ஊருக்குள் சென்று பார்த்தபோது அந்த நன்றி பெருக்கு இன்றும் அங்கிருக்கும் ஒவ்வொருவர் நெஞ்சிலும் நிரம்பியிருப்பதை உணர முடிகிறது. இவ்வூரில் இருக்கும் அனைத்து கோவில்களுக்கும் குடமுழுக்கு செய்வித்தவர் வாரியார்தான். வாரியார் சுவாமிகளின் புகைப்படம் இல்லாத வீடே இந்த ஊரில் இல்லை. இதோ இந்த மண்டபம் இருக்கும் இடத்தில்தான் Variyar எப்பொழுது வந்தாலும் சொற்பொழிவாற்றுவாராம். Variyar நற்பணி மன்றம் என்ற ஒன்றை அமைத்து இன்றும் வாரியாரின் அன்பர்கள் திருப்பணிகள் பல செய்து வருகின்றனர்.
இங்கே உள்ள தாய்மார்களும் பெரியோர்களும் அவர் ஒவ்வொரு குடும்பத்தில் அவருடைய திருப்படங்களை வைத்து நாங்கள் பூஜை செய்து வருகிறோம். அவருடைய நிறுவிய திருப்புகழ் சபை ஊரில் அவர் மல்லியதாசர் ஆரம்பித்த சபையிலிருந்து இன்றும் நடந்து வருகிறது.
சாமிகள் தன் சொந்த உழைப்பால் வந்த தொகையை கொண்டு Thirumuruga Kirupananda Variyar பொதுநல நிதி என்று ஒரு நிறுவனத்தை நிறுவி அதற்கு என்னை தலைவனாக்கி உள்ளார். அந்த பொதுநல நிதியின் நோக்கம் கல்வி, ஏழ்மை, வயோதிகர், நோய் இவைகளுக்கு தொகை தரும்படி உதவி ஏற்பாடு செய்துள்ளார். அது இன்றளவும் ஜாதி, மத, இன வேறுபாடின்றி சீராக நடைபெற்று வருகிறது.
காங்கேயநல்லூர் வளர்புறம் தவிர வயலூர், மோகனூர், வடலூர், காஞ்சிபுரம், வள்ளிமலை, திருநெல்வேலி, சமயபுரம், கோவை, நெல்லிக்குப்பம், திருவானைக்கா, திருக்கோகூர், ஸ்ரீரங்கம், கும்பகோணம், அவிநாசி, தென்சேரிகிரி, வெஞ்சமாக்கூடல், பவானி, திருக்கோலக்கா, சீர்காழி, திருப்பத்தூர், வேலூர், பரமத்திவேலூர், நாமக்கல், ஈரோடு, மதுரை, சென்னை, புதுடெல்லி என்று அனைத்து ஊர்களிலும் அவர் செய்த திருப்பணிகளின் மொத்த மதிப்பு அக்காலத்திலேயே கோடியைத் தொடும். 19 வயதிலிருந்து 87 வயது வரை ஏறத்தாழ 70 ஆண்டுகளை தெய்வத் தொண்டிற்காகவே அர்ப்பணித்த வாரியார் சுவாமிகளின் கனிந்த சிரிப்பை இப்பொழுதும் படமோ சிலையோ எந்த வடிவில் பார்த்தாலும் பார்த்த மாத்திரத்தில் நம் மனச்சுமை குறைந்துவிடும். கிருபானந்த வாரியாய் பிறந்தவர் ஓரேர் உழவன் போல் தனது ஈடிணையற்ற தொண்டறத்தால் தமிழ்த்தாயின் மனங்குளிர தெய்வத் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளாய் உயர்ந்தார். அப்படி ஒரு ஞானக் குழந்தை இனி எப்போது பிறக்கும்?